வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் வெஜிடபிள் இல்லாத காலங்களில் சிக்கன் பிரியாணி, சிக்கன் மட்டன் இதெல்லாம் செய்ய முடியாத டைமில் நம்ம வந்து ப்ளைன் பிரியாணி அப்படின்னு ஒன்று வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப சிக்கனமானது, நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி வீட்டில் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருட்களை வந்து ஒரு கப் பாஸ்மதி அரிசியை இப்போ கழுவி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஊறுற டைமில் நம்ம தாளிச்சிடலாம். அந்த குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த பிரியாணியை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னா, ஒரு டம்ளர் நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு வெங்காயம், ஒரு 5-6 சின்ன சாம்பார் வெங்காயம், இஞ்சி சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு 4-5 பல்லு பூண்டு, தேவையான அளவு கொத்தமல்லி, புதினா, ஒரு தக்காளி பெரிய தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் காரம் கிடையாதுங்கிறதுனால பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை, சோம்பு. இதை வந்து எப்படி சில ஊற வச்சுருக்கேன். இந்த கேப்பில் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது அடுப்பை பற்ற வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் தனி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். இது நம்ம கொஞ்சம் தான் காரம் சேர்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற தனி மிளகாத்தூளை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் வீட்டில் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இறக்குறப்ப மட்டும் 2 ஸ்பூனு நெய் ஊற்றினா போதும். இப்போ இது காஞ்சிட்ருக்கு. இதில் வந்து இப்போ நம்ம தாளிக்கிற பொருட்களை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 3 மராத்தி மொக்கு, ஒரு பட்டை, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, அவ்வளோதான். இது இப்போ போட்டுடலாம். இப்போ இதோட நம்ம அந்த வெங்காயம் போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸி, சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் சாப்பிட்டு குக்கரில் போட்டோம்னா வெந்துடும். இதில் வந்து 4 பச்சை மிளகாய், இதுக்கு நம்ம இது வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம இஞ்சி பூண்டு, இந்த சாம்பார் வெங்காயம் இதெல்லாம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வதங்கிட்டே இருக்கட்டும். நான் அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ அரைக்கிறேன். இல்லைன்னா முன்னாலே அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இந்த சாம்பார் வெங்காயம் இதில் அப்படி அரைச்சி போடுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது நல்லா வதங்கிடுச்சு, பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ இதில் நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். பிரியாணியில் நார்மலாக சிக்கன் மட்டன் பிரியாணியில் கூட சாம்பார் வெங்காயம் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் இப்போ வந்து விலை கம்மியாக இருக்கிற காலங்களில் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். டெய்லி வெஜிடபிள் சாப்பிட்றோம், ஒரு நாள் வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். இது வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துடலாம்.
மாசம் 40,000 60,000 சம்பாதிக்கிற. உங்களுக்கு என்ன கவலை? அடுத்த மாதம் கல்யாணம் வச்சாலே
கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக அடி பிடிக்காம வதங்கும். இதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போடுறேன்.
இப்போ இதில் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். இது எனக்கு தயிர் இல்லை, மோர் தான் ஊற்றுவேன். ஒரு அரை கப் அளவு, ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டி தயிராக இருந்தால், தண்ணியாக இருக்கிறதுனால நான் ஒரு அரை இது ஊற்றிருக்கேன். ரொம்ப பிடிக்காத தயிராக ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரிசியை கழுவி இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அப்புறம் அளந்து தண்ணி ஊற்றலாம். இது நான் கரெக்டாக ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். பெரிய டம்ளரால் ஒரு டம்ளரு. அது 1/4 கிலோ அரிசி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு தான் நான் அந்த மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். இதுக்கு 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு நம்ம விசில் போடலாம். 20 நிமிஷம் தான் இதுக்கு டைமு. நீங்கள் ஒரு விசிலோடு நிறுத்திடணும். கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் கரெக்டாக விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா 20 நிமிஷம் நீங்கள் பார்த்து ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ப்ளைன் பிரியாணி வந்து அடுப்பில் இன்னொரு அடுப்பில் மாற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் கூட்டு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் வந்து கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து புளி ஊற்றி பண்ணுற கூட்டு வந்து நான்வெஜ்ஜு செய்யும் போது தான் அது செட் ஆகும். இதுக்கு வந்து வெஜிடேரியங்கிறதுனால இதுக்கு புளி ஊற்றாமல் கத்திரிக்காய் கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 2 கத்திரிக்காய் இருந்தால் போதும். இது தாளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி 1 டீஸ்பூன் சோம்பு, கடுகு எடுத்துக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி எடுத்துக்கிறோம். இனிமேல் தான் நறுக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு பெரிய பத்தா 2 பத்தா எடுத்திருக்கேன். இது ரெண்டும் மசாலா அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சும்மா கொஞ்சோண்டு மிளகு இருந்தால் போதும். ஒரு 4 முந்திரி பருப்பு இருந்தால் தான், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இது வந்து பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இதுக்கு தேவையான கொத்தமல்லி மட்டும் போதும். இப்போ வந்து இதை எப்படி நம்ம தாளிக்கலாம் அப்படின்னு பார்த்தலாம். அடுப்பில் வானல் போட்டிருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளியாக கட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு.
ஒரு விசில் போதும். அது ஸ்டீம் ரிலீஸ் ஆன பிறகு அதை எடுத்துடலாம். அதுக்கு இடையில நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து கடுகு சோம்பை போட்டு தாளிச்சிடலாம். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வேகிற கேப்பில் நம்ம இந்த கத்திரிக்காயை கட் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் முன்னாலே கட் பண்ணி வச்சா கருப்பாக போயிடும். ஒரு 2 கத்திரிக்காய் இருந்தால் போதும். இது நல்லா கிரேவி நிறையா வரும். இது நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி கூட இந்த மாதிரி பண்ணலாம். இது பிரியாணிக்கு செய்கிறது வந்து நம்ம நான்வெஜ் செய்யும் போது கொஞ்சம் தக்காளி இது புளி ஊற்றுவோம். இதில் புளி ஊற்றக்கூடாது. 2 தக்காளி போட்டிருக்கோம், அதில் உள்ள புளிப்பே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளியை கட் பண்ணிடலாம். அப்படியே அடுப்பில் வச்சுக்கிட்டே எல்லாம் செஞ்சிடலாம். இப்போ தக்காளியை போட்டாச்சு. இப்போ இன்னொரு தக்காளியை நம்ம கட் பண்ணிடலாம்.
இது வதங்கிட்டே இருக்கட்டும். இப்போ இதோட கத்திரிக்காயை போட்டு வதக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம மிளகாத்தூள் போடணும். இதுக்கு வீட்டில் இருக்கிற தனி மிளகாத்தூளே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இது நம்ம அப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இதை அப்படி தண்ணி ஊற்றா அது சீக்கிரம் வெந்துடும். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். இப்போ இந்த மசாலா மிளகு, உடச்ச கடலை, முந்திரி பருப்பு, தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சிடலாம். அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் கருவேப்பிலையை போடலாம். ஃபஸ்ட்டே போடணும். இப்போ இது வெந்துருச்சு காய். இப்போ மறுபடியும் நம்ம மிளகாத்தூள்லாம் போடும்போது கொஞ்சம் நேரம் வேகும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற தனி மிளகாத்தூள் தான், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இது நல்லா ரசம் சாதம் அந்த இதுக்குள்ளெல்லாம் நல்லா மேட்சாக இருக்கும். சாம்பார் கூட இது நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அது ஒரு கிரேவி பதத்தில் வரணும் அது. அதனால் நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ இந்த மிளகா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காயை அதில் ஊற்றிடலாம். அந்த மாதிரி இந்த மசாலா பேஸ்ட்டை அதில் ஊற்றிடலாம்.
கொஞ்சமாக தேங்காய் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை இதெல்லாம் நல்லா கொஞ்சம் திக்னஸ் வரும். வெறும் முந்திரி பருப்பு உடச்ச கடலை கூட போட்டால் தேங்காய் சாப்பிடாதவங்க அப்படி கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் கூட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். போதும். இதுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம குஸ்கா எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். நம்ம அதை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குஸ்காவை ப்ளைன் பிரியாணியை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். நல்லா சுவையான டேஸ்டான கத்திரிக்காய் கூட்டு ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு பாத்திரத்தில் ரெடி ஆயிடுச்சு. சுவையான கத்திரிக்காய் கூட்டு ரெடி. இதை நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். சிம்பிளான டேஸ்டான ப்ளைன் பிரியாணியும் கத்திரிக்காய் கூட்டும் தயார். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க.
அதனால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். ரெண்டாவது அந்த ஆள்கிற பெல் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணால் நான் போடுற ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்கலாம். நான் செய்கிறது எல்லாமே சிக்கனமாகவும் ஆரோக்கியமாகவும் செலவில்லாத சிக்கனமான சமையல் தான் என்னுடைய சமையல். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.